ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம் மாநில விலங்கு என்ன அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம மாநில விலங்கு என்ன அப்படின்னா நீலகிரி வரையாடு, nilgiri tahr. இன்னைக்கு ஏன் இந்த நீலகிரி தாரை பற்றி நம்ம பார்க்கணும் அப்படின்னா, அக்டோபர் 7 இன்னைக்கு nilgiri tahr டே அப்படின்னு சொல்லி நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த nilgiri tahr டே அப்படிங்கிறது IUCN லிஸ்ட்டில் என்டேஞ்சர்ட் ஸ்பீசிஸ் அப்படிங்கிற அந்த கேட்டகரியில் இருக்குது. அதாவது பாதிக்கக்கூடிய விலங்கினங்கள் அப்படிங்கிற அந்த வரிசையில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியாவில் வைல்ட் லைஃப் ப்ரொடெக்ஷன் ஆக்ட், வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1972, அந்த ஆக்ட் படி ஷெட்யூல் 1ல் இந்த விலங்கு அப்படிங்கிறது இடம் பிடிச்சிருக்கு. இந்த விலங்கை பாதுகாக்கிறதுக்கு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் என்னெல்லாம் ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் 2022 to 23 இந்த பட்ஜெட்டில் தமிழ்நாடு கவர்மெண்ட் நீலகிரி வரையாடை பாதுகாக்கிறதுக்கான ஒரு சில ஸ்டெப்ஸ் எடுத்தாங்க. நீலகிரி தார் ப்ராஜெக்ட், நீலகிரி வரையாடு திட்டம் அப்படின்னு சொல்லி ஒன்று கொண்டாந்தாங்க. இந்த திட்டத்திற்காக 25 கோடி நிதியுதவி அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா சாங்ஷன் பண்ணி இந்த ப்ராஜெக்டை 2022 to 27 வரைக்கும் இந்த ப்ராஜெக்டை வந்து பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ்க்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணி இப்போ நீலகிரி வரையாடுகளோட அந்த எண்ணிக்கையை பூஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்காக நம்ம தமிழக வனத்துறை அப்படிங்கிறது ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டப்பட்டிருக்காங்க. இப்போது நீலகிரி வரையாடுகளோட எண்ணிக்கையும் சைமல்டேனியஸாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இது மாதிரி நிறையா இன்ஃபர்மேஷன் தெரியணும் அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.